அம்மா எங்கற எங்க போயிட்டம்மா? எங்க ஆள் இல்ல, கீழே இல்ல, மேலே இல்ல. ஏம்மா இப்படி உக்காந்துக்கிற? எங்க இருக்கிறம்மா? ஏய், என்ன பண்ணுக்கிற?
ஏய் யாராதே?
என்ன இது பாட்டிலு? அடாடாடா, இது என்ன?
ஏய் டேய் விட்றா விட்றா விட்றா.
ஏய், என்ன இங்க பாட்டில் வச்சு எங்க இருக்கிற? என்னடா இதப்ப அநியாயம்? ஆ,
ஏய்
இந்த வேலை எப்ப வந்து?
டேய் டேய் ஏய், என்னடா இது?
ஏம்மா? ஆ தா
எழுந்து எவன்டா அவன் நோக்கிறவன் என்ன?
உன்னை யார் எப்பா என்ன சரக்கு போட்டு இப்படி பண்ணி இந்த பண்டிகை நாள்ல
எல்றா எல்றா நோக்கலே. டேய் அப்படிதான் குடிக்குமே. ஆம்பளைங்க குடிக்கிறீங்கல்ல, நான் குடிக்கிறது ஒரு நாளைக்கு பாருங்கடா எப்படி என்ன ஆகுதுன்னு பாருங்க. அது ருசி எனக்கு என்னன்னு தெரியுமா? நாம நீங்க மட்டும்தான் குடிக்கணுமா? நானும் குடிக்கிறேன்டா. என்னாலே குடிக்க முடியும், குடிக்க முடியும் என்னாலே.
குடிக்க முடியும், குடும்பம் என்ன ஆகிறது?
என்னப்பா குடும்பத்தை பத்தி நீ நினைச்சாடா? நீ நினைச்சா? நான் நினைக்கல. நான் ஒரு நாள் குடிச்சு பார்த்ததுக்கு பிடிக்குதே. பல நாள் நானும் காலமெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் குடிக்க கூடாதுன்னு.
யா ஏழு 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 ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போலாம்,
கேட்டியா? கேட்டியாடா? ஏய் கேட்டியா?
ஓவரா போயிட்டு இருக்குதே.
ஏய்
ஆ ஏய், இந்த இந்த வேலை வச்சுக்காத, எடுத்து எடுத்து பிசாயிட்டுருவோம் நான்.
ஏய் சொன்ன டேய் விசாட்டாத இவ்வளோ பண்றியடா.
பாரு,
ஏய் குடுறா, என்னடா பண்ற?
இதனால் வா கட்டல
காலமெல்லாம் நான் எப்படிடா தாங்குவேன்?
உள்ள படுக்கு வா
புள்ளிங்க குட்டிக்குது நினைச்சாடா? நினைச்சியா? ஒரு நாள் குடிச்சது தாங்க முடியலடா நீ.
வா உள்ள படுக்கு மெதுவா.
டேய் விட்றா, ஏழா விட்றா.
எப்பா இந்த வேலையா பண்றது?
நீ எடுத்து பாட்டில பேசாட்டியானா? ஏய்
உண்மை இருக்குதா? எப்பா இது சரியா போச்சு.
ஏய்
ஏய் ஆ என்னடா சரக்கப்பா இது?
டாய்
ஏய்
ஏய் ஒண்ணே விட்றா.
இது இது அப்புறம் பார்த்துக்கிட்டு.
என்ன பண்ண? இத்தனை நாள் குடிச்சே நான் இன்னும் மேல கேட்டதுக்கு அடங்கனியா? என் மேல கேட்டு திறந்தனியா? குடிங்கக்குதுரா, குடும்பங்குதுரா, நம்மளுக்கு மானாடா ஒத்து வராதான்னு என்னமான கேட்டியா நீ? கேட்டியாடா? ஒரு நாள் குடிச்சிட்டு உனக்கு தாங்க முடியலையாடா அப்பா? பொட்டை புள்ளைக்குது, ஆம்பளை பொண்ணுக்குதுன்னு சொன்னனே கேட்டியா?
சரி கேட்டேன், அதுக்கெல்லாம் இதுக்கு மேல நிறுத்திக்கிறேன்.
டேய் டேய் ஏய் என்ன ஆகுறதுடா அப்பா?
நீ நீ நிறுத்திக்க முதல்ல. ம் ஆ நான் இதுக்கு மேல குடிக்கிறதில்ல, நீ குடிக்காத அப்படின்னா.
ஏய் ஆ ஏய் ஆ
இதுக்காக இப்ப குடும்பத்தெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இதெல்லாம் நாமளே இப்படி பண்ணியிருந்தாக்கா பசங்க என்ன ஆகிறது?
நான் நினைச்சு பாருங்க, நாட்டுல இந்த மாதிரி ஆம்பளைங்க வரணும், குடிக்க கூடாதுன்னு சொல்லணும், குடும்பம் கெட்டு போயிருமே, நாஸ்தி ஆயிருமே அப்படின்னு ஆம்பளைங்க திருந்தணும்.
சரி சரி விடு இதெல்லாம்.
இனிமேல குடிக்க கூடாது, நீயும் குடிக்க கூடாது, நாட்டுக்கு ஆம்பளையும் குடிக்க கூடாது. குடும்பத்தை பாருங்கடா, பொண்டாட்டி பிள்ளைங்களை பாருங்கடா.
ஆ சரி, இதோட நிறுத்திக்கன்னு நான்
கெட்டு போயிருண்டா, குடும்பம் கெட்டு போயிருண்டா. இதுக்கு மேல தொடாதீங்கடா.
நானும் நிறுத்திக்கிறேன் விடு.
பொம்மநாட்டி குடிச்சாக்கா அந்த பார், ஒரு வீடு ஒரு வீடு இல்ல பல வீடு பொம்நாட்டிக்கு குடிச்சா கெட்டு போயிருண்டா, தெரிஞ்சுக்கங்கடா.
சரி விடு, நான் குடிக்கிறது இல்லை, குடிக்கிறது இல்லை, இதுக்கு மேலே குடிக்கிறது இல்லை.
சரி, இதுக்கு மேல குடிக்க கூடாது.
ஆ இப்படி இவ்வளோ ஆயிட்டு பின்னாடி நான் இதுக்கு மேலே குடிக்கிறது இல்லை.
ம்
நான் இதை டச்சே பண்றதுல விட்டுரு.
ம் ம் ம்
நீ வா வந்து நான் இதுக்காக நான் கு- உனக்காகவே என்ன நான் நிறுத்திடுறேன். இந்த வேலையே வேணாம் நம்மளுக்கு.
ம்
வா.
சத்தியமன்றா, நீ வாயில சொல்லிட்டா நான் நம்ப மாட்டேன்டா.
ஆ இந்தா. ஆ சரி, இந்தா சத்தியமா. ஆ ஆ உண்மையா உண்மையா எல்லாம் இதுக்கு மேலே நான் கட் பண்ணிக்கிறேன் விடு.
சத்தியமன்றா, இதே மாதிரி இந்த ஆம்பளைக்கெல்லாம் நிறுத்தணும். குடிய குடு குடி குடுக்க கூடாது, யாருமே குடிய குடுக்காதீங்கடா. குடும்பம் கெட்டு போயிரும், வாழ்க்கை போயிரும், உலகமே போயிரும் பொம்னாட்டி குடிச்சா.
ஆ சரிப்பா, படுக்கு வா.
இது ஆம்பளைங்க எல்லாம் குடிக்க கூடாது சாமிகளா.
ம்.
நிறுத்துக்கடா குடிய, நிறுத்துக்கடா. அந்த ஒரு நாள் குடிச்சதே போதும்டா எனக்கு சாமி. டேய், இதுக்கு மேல குடிக்காதீங்க, ஆம்பளைங்க குடிக்காதுப்பா. பொம்பளை குடிச்சாக்கா என்ன கதி, எப்படி ஆகும்னு பாத்தீங்க இல்லையா? குடும்பமே நாஸ்தியாயி போயிடும். குடிக்காதீங்க. பொம்பளை குடிச்சா பல விதமா பல ரணம் ஆயிடும். ஆம்பளை குடிச்சத பார்த்துதான் பொம்னாட்டி குடிக்கிற தோணும். நம்மள குடிச்சா திருந்துவாங்களா அப்படின்ட்டு தான் பாக்குறாங்கப்பா. இதுக்கு மேல குடிக்காதீங்க, குடியை நிறுத்துங்க. குடும்பம் பாரு எவ்வளவு சிறப்பா இருக்குதுன்னு பாருங்க.